வணக்கம் மக்களே, நம்ம வந்து ஒரு ஊறுகாய் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 1.25 கிலோ எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து 200 கிராம் உப்பு போட்டு இப்போ ஒரு 20 நாள் ஊற வச்சுருக்கேன். இந்த பாட்டிலே தான் போட்டு ஊற வச்சு அப்படியே வச்சுருக்கேன். ஊறுகாய்க்கு காரத்துக்காக நான் வந்து 125 வத்தல் மிளகு எண்ணியே எடுத்திருக்கேன். அது அளவு வந்து சரியாக இருக்கும். இந்த வத்தல் மிளகு நல்லா காய வச்சு எடுத்திருக்கு. இது கூட நம்ம 3 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். அது வந்து வறுத்து தான் சேர்க்கணும். அது இப்போ இருக்கட்டும், செய்தது எப்படின்னு பார்த்துக்கலாம். இது கூட 1.5 ஸ்பூன் கடுகுன்னு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடுகு வந்து வறுக்காமல் அப்படியே தான் நம்ம வந்து போட்டு பல்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அடுத்து நம்ம வந்து இந்த மிளகாத்தூளை வந்து நல்லா திரிச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக திரிக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போது ஊறுகாய்க்கு தேவைக்கு தகுந்தபடி நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக இருக்குது. இவ்வளோ இருக்கட்டும். ரொம்பையும் பருபருன்னு இருந்தாச்சு அப்படின்னா ஊறுகாய் வந்து நல்லா இருக்காது. அடுத்து வந்து வெந்தயத்தை வந்து நம்ம இப்போ வறுத்துக்கலாம். செவந்து லைட்டாக வெடித்து வரும்போதே நம்ம வந்து அதை எடுத்துடணும். கொஞ்ச நேரம் ஆற விட்டுருக்கோம். அதை இப்போ வந்து பல்ஸ் பண்ணிக்கிட போகிறோம். அது கூட வந்து அந்த கடுகையும் போட்டு திரிச்சிக்கணும். முதல்ல இந்த வெந்தயம் கொஞ்சம் திரிச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கடுகு போட்டு அது கூட திரிப்போம். முதல்ல கடுகும் சேர்த்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப இதாக பொடியாக திரிச்சிரும். இது கூட கடுகும் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்ச நேரம் திரிச்சிட்டு அப்படியே எடுத்துடலாம். இவ்வளவு போதும். நம்ம இதை எடுத்துடலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சு காய வச்சுருக்கோம். அதில் 200 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றுறோம். அது காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போடுதேன் தாளிசத்துக்கு. ஒரு 2 ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். இந்த ஊறுகாய்க்கு 200 எண்ணெய் விட்டாச்சு. 50 எண்ணெய் மிச்சம் வச்சுருக்கோம். அது வந்து காய வச்சு கடைசியில் ஊறுகாயில் ஊற்றணும். இப்போ எல்லாம் ஒன்று போல் பொரிஞ்சு செவந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம கருவேப்பில் போட்டுக்கிறோம். கருவேப்பில் கொஞ்சம் நல்லா ஒடிகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் அமர்த்திடலாம். நம்மளுக்கு இந்த தாளிசத்தினுடைய சூடே போதும். அதில் காயப்பொடி போட்டிருக்கோம். மஞ்சப்பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அரைச்சி வச்ச வெந்தயமும் கடுவும் அதிலே போட்டாச்சு. இந்த வெக்கையிலே ஒரு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுறலாம். இந்த சூடிலே நம்ம போட்டதெல்லாம் வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுருக்க அந்த எலுமிச்சம்பழமும் தூக்கி அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடணும். எல்லா பக்கமும் காரம் படுத மாதிரி நல்லா கிளறி விடணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க வத்தப்பொடியை சேர்த்துடலாம். வத்தப்பொடி வந்து கடைசியில் தான் சேர்க்கணும். சேர்த்து இதையும் நல்லா கிளறி விடலாம். நம்ம வத்தப்பொடி வந்து கூட குறையா சேர்த்துக்கிடலாம். அது நம்ம விருப்பம் தான். ஒவ்வொரு சிலவங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். இந்த ஊறுகாயை பொறுத்த வகையில் என்ன அப்படின்னா, உப்பு, உரப்பு, எண்ணெய் இது எல்லாமே ஒன்றோட ஒன்றா போட்டி போட்டுக்கிட்டு இருந்தால் தான் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அதே இது நம்ம இதெல்லாம் குறைச்சிட்டோம் அப்படின்னாக்க சீக்கிரம் வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். அதனால தான் அந்த ஊறுகாய்க்கு, எலுமிச்சம்பழ ஊறுகாய்க்கு மட்டும் கொஞ்சம் தூக்கலாகவே வந்து உப்பு போடுவாங்க. எண்ணெய் வந்து கூட குறையா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது வந்து ஊறுகாயில் எண்ணெயே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அது என்ன அப்படின்னா, வச்சிருந்து ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறையா இருக்கும். அது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது எல்லாமே ஆறிடுச்சு. இது போக நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் சூடு பண்ணி அதை வந்து நம்ம இந்த இதுக்கு ஊற்ற போகிறோம். இந்த கலவை கூட அப்படி ஊற்றும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்படியே இந்த ஊறுகாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம இருக்கும்.
ஊறுகாய் ஒரு வருஷம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி கைட்டும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கரண்டி போட்டு எடுத்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணோன்னா ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அதுக்கு என்ன பண்ணுதோம் அப்படின்னா, ஒரே ஒரு கரண்டி அதிலே போட்டிருக்கோம். அது வந்து மரத்தால் செஞ்ச ஸ்பூனாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்படி செஞ்சோம் அப்படின்னா ஊறுகாய் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வெளியிலேயே இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சு எங்கள் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இப்போ வந்து எங்கள் அம்மா இல்லை, அதனால இதை வந்து நானே கையில் எடுத்து செஞ்சு இப்போ என் குழந்தைகளுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்டு வர்றேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் எடுத்து வைக்கலாம். பாட்டிலில் எடுத்து வச்சுமே உடனே நம்ம சப்பு கப்புன்னு மூடி வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா குளிர விட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி வைக்கணும். அப்படி இல்லைன்னா திருப்பி வந்து அந்த மூடியில் வேர்த்து அந்த தண்ணி ஊறுகாயில் படும்போது பூப்பு வந்துடும். அதனால் நம்ம வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டு நம்ம மூடி வச்சோன்னாக்கே கண்டிப்பாக ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் இதை சாப்பிடலாம். இப்போ இந்த ஊறுகாய் பார்க்கும்போது எண்ணெயே இல்லாத மாதிரி இருக்குது. இதே நாளை இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு இருக்கிறது நமக்கு தெரியும். இந்த ஊறுகாய் செஞ்சது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எதுவும் தப்பு எதுவும் இருந்தது அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க.